உரை செய்து செல்ல அவர்களும் உடனே போந்து கருவறை கரைவளர் கழையின் முத்தும் காரகில் குறடும் சந்தும் வரைதரு மணியும் பொன்னும் வைரமும் புனினத்தோறும் திரைகள் முன் திரட்டி வைத்த திருமுகலியினைச் சார்ந்தார். இப்போ அந்த மலை உச்சியிலிருந்து கீழே இறங்குறாங்க. காளத்தி மலை இந்த பக்கம் இருக்குது. இவர் இருந்த உச்சியை பார்த்துட்டு தான் கேட்டார். இப்போ மலையை விட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தாங்க. எப்படி வேக வேகமாக இறங்கி வந்தாச்சு. வந்தால் ஆறு ஓடுது. அந்த ஆறு எது? பொன்முகலி. அந்த ஆறு ஓடுது. அதில் என்ன இருக்குதுன்னு அந்த ஆற்றின் பெருமையை சொல்கிறார் பாருங்க. உரை செய்து விரைந்து செல்ல, திண்ணனார் சொன்னோடனே வேக வேகமாக வந்தாங்க. வந்தோடனே அவர்களும் உடனே போந்து, ரெண்டு பேரும் உடனே வேகமாக வந்து கரை வளர் கழையின் முத்தும், அந்த பொன்முகலி ஆற்றின் கரையில் முத்துக்கள் கிடக்கிறது. அதுக்கப்புறம் அகில் அப்படி கிடக்கிறது, சந்தனம், இதெல்லாம் அந்த பெரிய பெரிய மலை சார்ந்த பகுதி. அந்த மலை பகுதியில் மழை பெய்து அங்கங்கே அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு மேலேருந்து கொண்டு வந்து சேர்த்துது. ஆற்றின் வழியாக வரும்போது தண்ணீர் மிகுதியாக இருந்ததுனால அலை அடித்ததுனால அது தெரிச்சு போய் அப்படி கரையில் விழுந்து கிடக்குது. எது? பொண்ணு, மணி, முத்து, சந்தனம், அகிலு, இதெல்லாம் எங்கே கிடக்குது? பொன்முகலி ஆற்றின் கரையில் கிடக்குது. அப்படின்னா எவ்வளவு அடிச்சுட்டு வந்திருக்குன்னு நினச்சி பாருங்க, எவ்வளவு கொண்டு வந்திருக்குன்னு நினச்சி பாருங்க. நீர் வளம் அப்படி இருந்திருக்கிறது. அதனால் சொன்னார், அதில் பொண்ணு, வைரம், இதெல்லாம் புனிதந்தோறும், அதாவது மணல் திட்டுன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா ஆற்று மணற்பகுதி, அந்த திட்டு திட்டாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அப்படியே கிடக்குது. முத்து பொண்ணு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல், வைரம் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நடக்குது, பொண்ணு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் என்ன தான் ஆட்கள் அன்னைக்கு எண்ணிக்கை குறைவு, பயன் மிகுதியாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் நம்ம எட்டு கோடியில் நிற்கிறோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அவ்வளோலாம் இல்லை. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா மிக குறைந்த அளவு தான் மக்கள் தொகை இருந்தது. அது மாதிரி அன்றைய காலத்தில் மக்கள் தொகை குறைவு, பயன்கள் மிகுதியாக இருந்தன. எனவே அதெல்லாம் அங்கங்கே தெரிச்சு கிடக்குதுங்க. எங்கள் ஆற்றுல தெரிச்சு கிடக்குது. நினைத்து பாருங்கள், அப்போ எவ்வளோ இயற்கை வளத்தை இந்த மண் கொண்டு இருக்குன்னு பாருங்கள். எனவே புனினந்தோறும் திரைகள் முன் திரட்டி அதெல்லாம் கொண்டாந்து கொண்டாந்து கரையை சேர்த்திருக்குது. வைத்த திருமுகலியினை சார்ந்தார். அந்த பொன்முகலி ஆற்றுக்கு வந்தாச்சு. இந்த பொன்முகலி பொன்முகலிங்கிறமே இது தமிழ் பேர், தூய தமிழ் பெயர். வடமொழியில் என்ன பேர் தெரியுங்களா? சொர்ணமுகின்னு பேர். சொர்ணமுகி அந்த ஆற்றுக்கு பேர். இன்னைக்கு பேர் நீங்கள் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா சொர்ணம் பொன்முகலின்னு காட்டாது, சொர்ணமுகின்னு காட்டினீங்கன்னா தான் சொர்ணம்னா பொண்ணு, முகலி சொர்ணமுகி அப்படின்னு அந்த ஆற்றுக்கு பேர். எனவே பொன்முகலி அப்படின்னு பேர் பாருங்க. அதனால் அந்த பொன்முகலியாகிய அந்த கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு.